Tube Tamil வணக்கம். மேலை நாடுகள் தனக்கு எதிராக வகுத்த வியூகத்தை முறியடிக்க முழு காசாவையும் கைப்பற்றுவதற்கு இஸ்ரேலிய பிரதமர் ஏட்டிக்கு போட்டியான புதிய நடவடிக்கை. படைத்துறை தலைவர் இதற்கு மறுத்தாலும் அவரை பதவியிலிருந்து தூக்கி வீசிவிட்டு போரை தொடருங்கள் என்று உத்தரவு. இஸ்ரேலிய இராணுவத்தை இனப்படுகொலைக்குள் தள்ளியிருக்கின்றீர்கள் என்று இஸ்ரேலிய வீதியில் இளைஞர் ஆர்ப்பாட்டம். அவர்களின் முகத்தில் காரி துப்பிய இஸ்ரேலிய பொதுமக்கள். ஹமாஸ் அமைப்பு எலும்பும் தோலுமான இஸ்ரேலிய இளைஞரை பற்றி வெளியிட்ட காணொளியினுடைய பொருள் என்ன? பாலஸ்தீன மக்களுக்கு கிடைக்கின்ற உணவுதான் உங்கள் நாட்டவருக்கும் கிடைத்திருக்கின்றது, புரிந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்வதற்கான ஒரு கருத்து என்று நிபுணர்கள் விளக்கம். போர் வெடித்தால் காசா இஸ்ரேலினுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் வரும். ஆனால் அது எப்பொழுது வரும் என்று சொல்ல முடியாத அளவிற்கு யுத்தம் நீளும். ஆனால் பணைய கைதிகளினுடைய உயிர்களுக்கு உத்தரவாதம் இல்லை, இஸ்ரேலிய பிரதமர் கூறுகின்றார். போருக்கு முன்னர் அறுநூறு லாரிகளில் காசாவிற்கு உணவுப் பொருட்களை அனுப்பினார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு. தோரணத்து மாவிலைகளை கடிக்கும் பலியாடுகள் என்று மக்களை எண்ணிய தப்பான கணிப்பு. ரஷ்ய அதிபர் புட்டினும் இஸ்ரேலிய பிரதமரும் இரகசியமாக பேசுவது வழமை. மறுபடியும் இரகசியமாக பேசியிருக்கின்றார்கள் என்பது இன்னொரு சுவாரஸ்யமான செய்தி. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய நோக்கம் என்ன? பிரான்சிய அதிபர், பிரிட்டன் பிரதமர் உள்ளிட்ட உலக நாடுகள் காசாவை இரண்டு ஸ்டேட் அரசுகளாக அங்கீகரிக்க இருக்கின்ற வேளையில் அதை தடுப்பதற்கு அவர் என்ன செய்ய போகின்றார்? கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் அவர் பிரான்ஸ், பிரிட்டனை விட பல மடங்கு அதிகமான வேகமாக ஓடியிருக்கின்றார். கடைசி பெரும்போர் ஒன்று வெடிக்கப் போகின்றது. அதற்கு முன்னோட்டமாக நேற்று காசாவில் முப்பது இலக்குகளில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதலை நடத்தி தொண்ணூறு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்களில் அதிகமானவர்கள் பயங்கரவாதிகள் என்று இஸ்ரேல் குறிப்பிடுகின்றது. நெட்டன்யாகு அதி தீவிரமான இரகசிய கூட்டம் ஒன்றை வழமையாக கூட்டுகின்றவர்களை அல்ல, மிக மிக குறைந்த ஒரு தொகையினரை கூட்டி அந்த கூட்டத்தை நடத்தி இருக்கின்றார் போரை தொடங்குவதற்கு. இதில் கடும்போக்குவாத கருத்துக்களை கூறிக்கொண்டிருப்பவர்கள் அதிகம் இடம் பிடித்திருக்கின்றார்கள். முதலாவது படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கெட்ஸ், இரண்டாவது ஐடிஎஃப் படைத்துறை தலைவர் எயல் ஜமீர், மூன்றாவது பாதுகாப்பு விவகார அமைச்சர் ரொன் டெர்மர், நான்காவது ஐடிஎஃப் தாக்குதல் பிரிவு தலைவர் இச்சி கோகன் ஆகிய நால்வரும் இதில் முக்கியமானவர்கள். போரை தொடர்வது எப்படி, அதை கொண்டு நடத்துவது எப்படி என்ற பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கின்றது. மிகப்பெரிய இழப்புகள் வரக்கூடிய, பெரும் பொதுமக்கள் அழிவு வரக்கூடிய, சர்வதேசம் இஸ்ரேலுக்கு எதிராக திரளக்கூடிய மிக ஆபத்தான தண்ணீருக்குள் நெருப்பை கொண்டு செல்வது போன்ற ஒரு போராக இது இருக்கின்றது. இதை எப்படி நடத்துவது, இதற்கான படை பயிற்சிகள் எல்லாம் தயார் என்று இஸ்ரேலிய பிரதமர் கூறியிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவு தலைவர், இவர் யுத்தங்களை களத்தில் நின்று நடத்துகின்றவர். இந்த யுத்தம் சரிவராது என்று கூறியிருக்கின்றார். அவர் ஏற்றுக்கொள்ள மறுப்பாராக இருந்தால் அவரை தூக்கி வீசுங்கள் என்பது இஸ்ரேலினுடைய கருத்தாகும். எதற்காக இந்த யுத்தம் சரிவராது என்றால், இஸ்ரேல் செய்திருக்கும் தவறு பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற கட்டிடங்களை எல்லாம் உடைத்து தகர்த்திருக்கின்றது. இந்த கட்டிடங்கள் மக்கள் இல்லாமல் இருக்கின்றது. இவற்றுக்குள் ஹமாஸ் அமைப்பு ஒளிந்திருந்து போரை நடத்துமாக இருந்தால் அந்த கெரில்லா போரை ஒரே நாளில் இஸ்ரேலால் முடிக்க முடியாது. சுரங்கத்தில் இருந்து போரிட்ட ஹமாஸை விட இந்த இடிந்த கட்டிடங்களில் இருந்து போரிடும் ஹமாஸை வெற்றி பெறுவது பல ஆண்டுகளாக கூடிய அபாயம் என்பதனால் இந்த உரையாடல் நடைபெற்றிருக்கின்றது. இதற்கு இடையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை பதவியில் இருந்து தூக்குவதற்கான முயற்சியை நீதித்துறை மேற்கொண்டு வருகின்றது. அப்படியான ஒரு நீதி விசாரணையை நடத்த முடியாது என்று அந்த அரசு தரப்பில் இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிரான வக்கீலை பதவியில் இருந்து தூக்கி வீசுவதற்கு பாராளுமன்றத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இஸ்ரேலிய பிரதமர் போருக்காக வைத்திருக்கின்ற புதிய டிசைனை ஒரு வார காலத்தில் மந்திரி சபை அங்கீகரிக்க வேண்டும் என்றும் நேற்று மந்திரி சபையில் அவர் காட்டமாக பேசியிருக்கின்றார். இப்பொழுது காசா எழுபத்தி ஐந்து வீதம் இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. எஞ்சிய இருபத்தி ஐந்து வீதத்தையும் கைப்பற்றி விடுவோமாக இருந்தால் காசாவை தனியரசாக அங்கீகரிப்பதும் விடுவதும் இஸ்ரேலின் கையில் வந்துவிடும். பிரான்சினால் எதுவும் செய்ய முடியாது என்பது கருத்தாகும். நெட்டன்யாகுவும் அவருடைய மனைவியும் செய்த ஊழல் மிக பெரும் ஊழலாக இருக்கின்றது. அந்த ஊழலை சந்திக்காமலே அவர் தண்ணி காட்டி வருகின்றார். இவருக்கு எதிராக காலி பெஹாட்ட மியரா என்கின்ற பெண் வக்கீலினுடைய போராட்டமும் முடிவடைந்திருக்கின்றது. எதிரணிகள் இந்த நாட்டில் ஜனநாயகம் செத்துவிட்டது என்ற கவலையை வெளியிட்டிருக்கின்றன. அதேவேளை ஹமாஸ் அமைப்பு எதற்காக புத்திசாலித்தனம் இல்லாமல் இப்படி ஒரு வீடியோவை வெளியிட்டு இஸ்ரேலிய இளைஞர் புதைகுழியை வெட்டுவது போல எலும்பும் தோலுமாக இருக்கின்ற காணொலியை விட வேண்டிய தேவை என்ன என்ற கேள்விக்கு டென்மார்க்கில் இருக்கின்ற ரொஸ்கில பல்கலைக்கழகத்தில் பாலஸ்தீன விவகார நிபுணர் பேராசிரியர் சூனி ஹவுக்பெல கருத்துரைக்கின்ற பொழுது இரண்டு விடயங்களை சொல்லியிருக்கின்றார். இதில் முதலாவது விடயம், பாலஸ்தீனர்களுக்கு இப்பொழுது இஸ்ரேல் அனுமதித்திருக்கும் உணவு வெறுமனே பருப்பை தண்ணீரில் அவித்து அதை கஞ்சியாக மாற்றி குடிப்பதுதான். இதே உணவைத்தான் சுரங்கத்தில் இருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கும் கொடுத்தோம். இவர்களுக்கும் கிடைக்கின்ற உணவு ஒன்றுதான், அவர்களுக்கும் கிடைக்கின்ற உணவு ஒன்றுதான். எப்படி பாலஸ்தீனர்கள் எலும்பும் தோலுமாக போனார்களோ அதுபோல உங்கள் நாட்டவர்களும் எலும்பும் தோலுமாக போவதற்கு காரணம் உணவுப் பொருட்களை நீங்கள் அனுமதிக்காமல் இருக்கின்ற காரணத்தினால் தான் நீங்கள் தான் குற்றவாளிகள் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த காணொலிக்கு பின்னர் தான் பெருந்தொகையான உணவு காசாவை சென்றடைந்திருக்கின்றது. ஒரு வகையில் இது ஹமாஸிற்கு வெற்றி தான், இல்லையேல் உணவு வந்திருக்காது. இரண்டாவது, ஹமாஸ் இப்பொழுதும் பலமாகத்தான் இருக்கின்றது. அவர்கள் வீடியோவை வெளியீடு செய்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்க முடியாத நிலையில் தான் இஸ்ரேலிய ராணுவம் இருக்கின்றது என்று சொன்னதன் மூலமாக காசாவில் இஸ்ரேலை விட ஹமாஸ் பலமாக இருக்கின்றது என்பதை காட்டுவதற்கான ஒரு முயற்சியை அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பதும் இந்த காணொளி தரும் செய்தி என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதனால் தான் இஸ்ரேல் இப்பொழுது படையெடுக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீன மக்களை காசாவிலிருந்து விரட்டி அடிக்க பட்டினியை ஓர் ஆயுதமாக எடுத்தது இஸ்ரேல். அதே பட்டினியை இஸ்ரேலிய பணைய கைதிகள் மீது ஆயுதமாக்கி இஸ்ரேலை ஆட வைத்திருக்கின்றது ஹமாஸ். இந்த நிலையில் பத்தொன்பது வயதுடைய இஸ்ரேலிய இளைஞர் ஒருவர் இஸ்ரேலினுடைய வீதிகளிலே பெரும் பிரச்சாரம் செய்து வருகின்றார். இவர் பல தடவைகள் சிறை சென்று வந்துவிட்டார். இஸ்ரேலிய ராணுவம் காசாவில் செய்து கொண்டிருப்பது மனித படுகொலைதான் என்று அவர் பலத்த சத்தமாக ஒலிபெருக்கியில் பேசிக் கொண்டிருக்கின்றார். அறுபதாயிரம் பேரை கொன்று தள்ளி இருக்கின்றார்கள். இது மனித படுகொலை இல்லாமல் என்ன என்று அவர் இஸ்ரேலிய மக்களை பார்த்து கேட்கின்றார். அவர் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது வேகமாக மிதிவண்டியில் சென்ற பெண்மணி ஒருவர் நிறுத்தி அவரை மிக மோசமாக திட்டினார். இஸ்ரேலிய ராணுவம் எது செய்தாலும் காரியமில்லை, அவர்கள் செய்வது சரிதான் என்று இந்த பெண்மணி கூறினார். ஆனால் இஸ்ரேலிய ராணுவம் செய்வது தவறுதான் என்பதை இந்த நாட்டில் இருக்கின்ற இரண்டு மனித உரிமை அமைப்புகளே உறுதி செய்துவிட்டன, புரிந்து கொள்ளுங்கள் என்று அந்த இளைஞர் கூறுகின்றார். அந்த இளைஞர் மேலும் கூறுகின்ற பொழுது இஸ்ரேலிய ராணுவத்தை தேவையில்லாமல் கொண்டு சென்று காசாவில் இறக்கி அவர்களை சர்வதேச போர்க்குற்றவாளிகளாக மாற்றுகின்ற வேலையை இஸ்ரேலிய பிரதமர் செய்து கொண்டிருக்கின்றார் என்பது அவருடைய குற்றச்சாட்டாகும். அந்த இளைஞர் உண்மைக்காகத்தான் போராடுகின்றேன் என்றும் இஸ்ரேலிய ராணுவம் மனித படுகொலைகளை நிறுத்த வேண்டும், ஹமாஸ் பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், இதைத்தான் தான் கோருகின்றேன் என்று அவர் கூறுகின்றார். போவோர் வருவோர் எல்லாம் தன்னுடைய முகத்தில் எச்சிலால் துப்புகின்றார்கள் என்றும் தன்னை ஒரு கம்யூனிஸ்ட் என்றும் கம்யூனிச ஹமாஸ் என்றும் ஏசுகின்றார்கள் என்றும் இதற்கெல்லாம் நான் பயப்பட போவதில்லை என்றும் தன்னுடைய ஆயுள் காலம் முழுவதிலும் சிறையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் என்றாலும் உண்மை ஒன்றை வீதியில் நின்று சொல்வதற்கு நான் அஞ்சப் போவதில்லை என்று அந்த இளைஞர் தெரிவிக்கின்றார். உண்மை சுடும் என்பதை இஸ்ரேலிய வீதிகளில் இஸ்ரேலிய மக்களின் செயல்களினால் தான் காண்கின்றேன். இஸ்ரேலிய மக்களை இப்பொழுது நான் வெறுக்கின்றேன் என்று அவர் கூறுகின்றார். இதேவேளை ரஷ்ய அதிபர் புட்டினும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் இரகசியமாக தொலைபேசி வழி பேசுவது வழமை. எட்டாம் தேதி டொனால்டு டிரம்பினுடைய காலக்கெடு முடிவதனால் இந்த இருவரையும் பேச வைப்பதற்கான இரகசிய தரகு வேலைகளில் இஸ்ரேலிய பிரதமர் இறங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எட்டாம் தேதி டொனால்டு டிரம்பினுடைய கோரிக்கையை ரஷ்யா தூக்கி வீசப் போகின்றது. போர் மிகவும் உக்கிரமடைய போகின்றது. ரஷ்ய ராணுவம் போர் பயிற்சியில் இன்று ஈடுபட ஆரம்பித்து விட்டது. ஜெர்மனியினுடைய விமானங்கள் போலந்து நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றன. மிக மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது பால்டிக் பகுதியில். இது குறித்த விவரங்கள் அடுத்த செய்தியில் வருகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.